வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, மேலக்கடையநல்லூர் மேட்டு பள்ளிவாசல் அருகில இருபத்தாறு சென்ட் கமர்ஷியல் லேண்டு விற்பனைக்கு. நண்பர்களே, ரோடு ஃப்ரண்டேஜ் எழுபது அடி. மேலக்கடையநல்லூர் பம்பளி ரோட்டு மேலே மேட்டு பள்ளிவாசல் அருகில் இந்த இருக்கு பாருங்க பள்ளிவாசல், இதுக்கு பக்கத்தில் நண்பர்களே பம்பளி ரோடு, ரெண்டு சைடுமே ரோடு. இடத்துக்கு தென்புறமும் ரோடு, மேல்புறமும் ரோடு. இடத்துக்கு வடபுறமும் ரோடு, மேல்புறமும் ரோடு. ரோடு ஃப்ரண்டேஜ் எழுபது அடி. நண்பர்களே, சென்டுக்கு மூன்றரை லட்ச ரூபா கேட்காங்க, குறைச்சி பேசலாம். இதோ இந்த கடைக்கு பக்கத்தில் தான் இடம். மேட்டு பள்ளிவாசலை ஒட்டி தான் இருக்குது இந்த இடம். நண்பர்களே, இதே ரோட்டு மேலே சென்ட் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இடம் விற்றுருக்கு, வாங்கியிருக்காங்க. இது ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதோ பாருங்க, இதான் இடம். நண்பர்களே, இந்த road frontage Kadayanallur to Sengottai road, road frontage எழுபது அடி இருக்குது. இந்த கடையிலிருந்து ஒரு மனை கழிச்சு இதுக்கு அடுத்து ரோடு ஃப்ரண்டேஜ் எழுபது அடி. நண்பர்களே, வடக்கு சைடு பம்பளி ரோடு. இந்த இடத்துக்கு மேலே சைடு இந்த மண் ரோடு போகுது பாருங்க, இந்த ஃப்ரண்டேஜும் இருக்குது, இந்த ரோடு ஃப்ரண்டேஜும் இருக்குது. இந்த காமிச்சிருக்கேன் பாருங்க. மிக அருமையான இடம். தனி பட்டா பத்திரம் வரைபடம், ஒரே ஓனரு. நண்பர்களே, சென்ட்டுக்கு மூன்றரை லட்சம் கேட்காங்க. இது விலை கம்மி. அந்த இடத்துல அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இடம் விற்றுருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, இஸ்லாமிய மக்கள் தான் அந்த இடத்துல நிறைய இடம் வாங்கியிருக்காங்க. மேட்டு பள்ளிவாசலுக்கு அருகிலே இருக்குது இந்த இடம். அதோ பாருங்கள் இந்த கடை.